சார், நம்மளோட யூடியூப் வியூவர் கேட்டிருக்காங்க. அவருடைய கணவருக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது, அதனுடைய அளவு 242, LDL அப்படிங்கிறது 166, HDL under 40 அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு டேஞ்சரஸ் கண்டிஷன் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. பட் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் அந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகலை. இப்போது அலோபதி மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பட் இது சித்தாவில் முற்றிலுமாக முழுமையாக க்யூர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன டாக்டர்?
சித்தாவில் இந்த மாதிரியான வியாதிகளை மட்டும் இல்லை, எந்த வியாதிகளையுமே சித்தாவில் முழுமையாக குணப்படுத்த முடியும். ஆனால் கொஞ்சம் பொறுமை அவசியம். ஒரே நாளில், ரெண்டே நாளில், 10 நாளில் ரிசல்ட் வந்துடும், சரியாகி போயிடும் அப்படின்னு நினைக்காம குறைஞ்சபட்சம் ஒரு 3 to 6 month ரெகுலராக வந்து சித்த மருந்துகளை முறைப்படி எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் முழுமையாக இந்த பழக்கத்துலேருந்து டோட்டலாக வெளியே வந்துடலாம். இந்த LDL HDL ப்ராப்ளத்துலேருந்து. LDL HDLனா என்ன? LDL அப்படின்னா கெட்ட கொழுப்பு, HDLனா நல்ல கொழுப்பு. பாடிக்கு ரெண்டு கொழுப்புமே தேவை, ரெண்டு கொழுப்புமே தேவை. பட் அந்த லெவலை வந்து மீறக்கூடாது. கெட்ட கொழுப்பு வெளியே வரணும், நல்ல கொழுப்பு மெயின்டைன் ஆகணும். பட் இன்னைக்கு ஆயிலே சாப்பிடக்கூடாது, ஆயிலு கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆயில் நிறைய அவாய்ட் பண்ணுறாங்க. அதுவே வந்து நிறைய ரொமாட்டிக் ப்ராப்ளம்ஸு, ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் வரத்துக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஆயில் தேவை, ஆனால் அது முறையாக தேவையான அளவுக்கு எடுக்கணும். ஆனால் இப்போ ஆயில் கன்சம்ஷன் வந்து எல்லாருக்கும் அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த LDL HDL ப்ராப்ளத்தை வந்து இப்போ வந்து ரொம்ப மேஜரான ப்ராப்ளமாக கொண்டு வந்துட்டாங்க மக்கள். இப்போ எப்படி வந்து சுகரு, பிபி இதெல்லாம் இப்போ நார்மலாக எல்லாருக்கும் நிறைய பீப்புள் அஃபெக்ட் ஆகிருக்கோ, அதே மாதிரி கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இப்போ நிறைய இருக்குது. ஸோ கொலஸ்ட்ரால் ப்ராப்ளத்துக்கு வெறும் மருந்து சாப்பிட்டா மட்டுமே வந்து முழுமையாக குணமடைஞ்ச முடியும்னு சொல்ல முடியாது. சில வாழ்க்கை நடைமுறைகளில் சில விஷயங்களை நம்ம மாற்றிக்கணும். அந்த உணவு முறைகளில் சில மாற்றங்களை கொண்டு வந்துட்டு வேறு சில உணவு முறைகளில் கொஞ்சம் மாற்றங்களை கொண்டு வரணும். இந்த மாற்றங்களை கொண்டு வந்துட்டு மருந்து சாப்பிட்டாங்கன்னா வந்து முழுமையாக இந்த ப்ராப்ளம் வெளியே வரும். இந்த பிரச்சனையை இப்பவே சால்வ் பண்ணலைன்னா இது என்ன இதில் போய் நிற்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஹார்ட் அட்டாக்லையும் பிரெயின் சம்மந்தப்பட்ட ட்ரெஸ் ஆர்டர்லையும் பேராலிசிஸ்லையும் கொண்டு போய் நிறுத்தும். ஸோ இது வந்து மிகப்பெரிய ப்ராப்ளம். லட்சக்கணக்கில் நீங்கள் செலவு பண்ணி பெட்டடான ஹாஸ்பிட்டலில் வந்து மாதக்கணக்கில் இருக்கணுன்ற சிம்டம்ஸை ஏர்லியராக காட்டுது. இதை ஆரம்பத்திலேயே சரி பண்ணுறது ரொம்ப சுலபம். பட் முறையாக மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். பட் மருந்துகளை மட்டுமே இல்லாமல் வாழ்க்கையில் சில நடைமுறைகளை மாற்றிக்கணும். உணவு முறைகளில் சில மாற்றங்களாக மாற்றணும். இப்போ நம்ம DOCTOR ELANGO AYUSH HOSPITAL என்ன பண்ணுறோம், வெறும் மருந்து மட்டுமே கொடுக்காம வாழ்வில் நடைமுறையில் நீங்கள் என்ன மாற்றங்களை நீங்கள் ஒன்றும் பெரிய தலைகள் யாரும் நிற்க சொல்ல உங்களை யாரும் சாதாரணமாக வாழ்க்கையில் நம்ம ஈஸியாக ஃபாலோ பண்ணக்கூடிய முறைகள் தான் சொல்கிறோம். இந்த மாதிரி முறைகளை லைஃப்பில் ஃபாலோ பண்ணிக்கிட்டு உணவு முறைகளையும் சில மாற்றங்களை கொண்டு வந்துட்டு மருந்துகளையும் சாப்பிட்டீங்கன்னா பர்மனெண்ட்டாக இருந்து வெளியே வந்துடலாம். இதனுடைய காம்ப்ளிகேஷன்ஸ் ஃபர்தராக என்னென்ன ப்ராப்ளம் வருதோ அது எல்லாமே அவாய்ட் பண்ணலாம். மெயினாக முடிஞ்ச வரைக்கும் வந்து நான்வெஜ் அவாய்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நான்வெஜ் அவாய்ட் பண்ணால் தான் மருந்து வேலை செய்யுமா, இல்லைன்னா வேலை செய்யாது, அப்படி கிடையாது. நான்வெஜ் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சீக்கிரம் நோய் குணமாகும், அவ்வளோ, வேற ஒன்றும் இல்லை. நான்வெஜ் சாப்பிட்டுட்டும் மருந்து சாப்பிடலாம், நான்வெஜ் சாப்பிடாம மருந்து சாப்பிடலாம். நான்வெஜ் சாப்பிட்டுக்கிட்டு மருந்து சாப்பிட்டீங்கன்னா ரிசல்ட் வந்து உங்களுக்கு ஸ்லோவாக கிடைக்கும். நான்வெஜ் சாப்பிடாம மருந்து சாப்பிட்டீங்கன்னா ரிசல்ட் வந்து கொஞ்சம் குயிக்காக கிடைக்கும், சீக்கிரம் கிடைக்கும், அவ்வளோதான். நீங்கள் சஃபரிங் டைம் குறையும், செலவு பண்ண வேண்டிய பணமும் குறையும். அதனால் கொஞ்சம் உணவு முறைகளை நான்வெஜ்ஜை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஐட்டம் குறைச்சிக்கோங்கன்னு அப்படி கிடையாது. ஆயில் ஐட்டம் குறைச்சி சாப்பிட்றது வேற, சாப்பிட்ற ஆயில் டைஜஷன் ஆகிறது தான் முக்கியமான மேட்டர். இப்போ சாதாரணமாக ஆயிலை குறைச்சிக்கோங்க, எங்கிட்ட போனால் டாக்டர் என்ன சொல்லுவாங்க, ஆயிலை குறைச்சிக்கோங்க, ஆயிலை குறைச்சிக்கோங்க. நான் ஆயில் குறைச்சி தான் டாக்டர் சாப்பிட்றோம், அப்பயும் எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னு இதுக்கு என்ன சொல்லுவீங்க? புரியுதுங்களா? ஆயிலை குறைச்சி சாப்பிடுங்கன்னு டாக்டர் சொல்கிறார். எந்த டாக்டர் போனாலும் அதான் சொல்லுவாங்க. நான் டாக்டர் சொன்ன மாதிரி நான் ஆயிலை குறைச்சி தான் சாப்பிட்றேன், பட் இருந்தாலும் எனக்கு கொலஸ்ட்ரால் குறைய மாட்டேங்குதே அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் ஆயிலை குறைச்சி சாப்பிட்றீங்க, பட் ஆயிலே இல்லாமல் சாப்பிடாம இருக்க முடியாது. நம்ம ஆயிலை சாப்பிட்டு தான் ஆகணும், ஆயில் கண்டிப்பாக தேவை, மஸ்ட்டு. அப்போ நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கிற ஆயிலை வந்து முழுமையாக உங்களுடைய லிவரும் டைஜஸ்டிவ் சிஸ்டமும் வந்து ப்ராப்பராக அப்சார்ப் பண்ணாததுனால அந்த எக்ஸ்ட்ரா டைஜஷன் ஆகாத இருக்கிற ஆயில் தான் கெட்ட கொழுப்பாக மாறும். அப்போ என்ன பண்ணணும்னா, ஆயில் சாப்பிட்றதுனுடைய விகிதத்தை குறைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், சாப்பிடக்கூடிய ஆயில் நம்ம கண்ட்ரோலாக சாப்பிடணும் இல்லையா, அந்த கண்ட்ரோலாக சாப்பிடக்கூடிய ஆயில் முழுமையாக டைஜஸ்ட் ஆகும். அப்போ டைஜஸ்ட் ஆகாததுக்கு என்ன காரணம்னா, இரைப்பையினுடைய செயல்பாடும் கல்லீரனுடைய செயல்பாடும் குறையும் பொழுது சிறுகுடலுடைய செயல்பாடும் குறையும். இரைப்பை, சிறுகுடல், கல்லீரல் இந்த மூணுமே கரெக்டாக வேலை செஞ்சால் நீங்கள் எந்த ஆயில் சாப்பிட்டாலும் சரி பண்ணிடும். இந்த மூணும் சரியான வேலை செய்யாமல் இருக்கும் பொழுது நீங்கள் குறைவாக ஆயில் சாப்பிட்டாலும் கூட அது டைஜஷன் ஆகாமல் எல்டிஎல்லாக மாறும். ஸோ இந்த எல்டிஎல்லாக மாறுறது இப்போ நான் சொன்ன ப்ராப்ளம் மட்டும் இல்லை, நிறைய ப்ராப்ளத்துக்கு வந்து பேசிக்காக இருக்கும். ஸோ அதனால் டே டு டே லைஃப்பில் நீங்கள் சிம்பிளாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் தான், பெரிய கஷ்டமான விஷயங்கள்லாம் கிடையாது. நம்ம சாதாரண உணவு முறைகள் சில மாற்றங்கள், வாழ்க்கை முறையில் சில மாற்றங்கள், இதை செய்துவிட்டு கூட நீங்கள் மருந்தை எடுத்தீங்கன்னா, பட் தொடர்ந்து ஒரு 3லேருந்து 6 மாதம் தொடர்ந்து எடுக்கணும். இதை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் முழுமையாக நீங்கள் இந்த எல்டிஎல் ஹெச்டிஎல் கொலஸ்ட்ரால் ப்ராப்ளத்துக்கு வெளில வர முடியும். பெரிய பெரிய இருதய பாதிப்புகள் போன்ற வருங்காலத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய நோய்களையும் உங்களால் தவிர்க்க முடியும். திரும்பவும் சொல்கிறேன், உங்களுடைய லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் மாற்றிக்கணும், உங்கள் உணவு ஸ்டைலை கொஞ்சம் மாற்றிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நான்வெஜ் அவாய்ட் பண்ணால் நல்லது. நான்வெஜ் அவாய்ட் பண்ண முடியாது, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நான்வெஜ் சாப்பிட்டா தான். ஆனால் கொஞ்சம் time it will take some more time, அவ்வளோதான். ஸோ டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும். ஸோ இது நடைமுறை வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். பட் ஆங்கில முறை மருத்துவத்தில் கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கிறதுக்கான ரிசல்ட் வந்து அவ்வளோவா இருக்காது. பட் இயற்கை முறையில் சித்த ஆயுர்வேத மருந்துகளில் நல்ல முழுமையான குணம் கிடைக்கும், without any side effects, after effects. So தைரியமாக வந்து நீங்கள் இயற்கை முறையில் இந்த மாதிரி வாழ்க்கை நடைமுறைகளை ஃபாலோ பண்ணிவிட்டு மருந்துகளை சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் தினம் 2 வேளை இல்லை 3 வேளை சாப்பிட வேண்டியதாக இருக்கும். தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா சரியாகும். அதே நேரத்தில் உங்கள் உடம்புல நீங்கள் இந்த எல்டிஎல் ஹெச்டிஎல்னால உங்கள் உடம்பு வேறு சில பிரச்சனைகளும் இப்போ இருக்கும். பட் அந்த சிம்டம்ஸை நீங்கள் உணராமல் இருக்கீங்க, ரியலைஸ் பண்ணாமல் இருக்கீங்க. இப்போ இந்த மருந்துகளை சாப்பிடும் பொழுது அந்த ப்ராப்ளமும் நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருக்கின்ற, நீங்கள் சொல்லாமல் விட்ட அந்த ப்ராப்ளம் கூட இதில் சரியாயிடும். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL இதுக்கான முழுமையான மருந்துகளும் தீர்வுகளும் நாம் கொடுக்குறோம். இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு நலமடைய வேண்டும். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.